ஸ்தோத்திரம் கூர்மையாக்கப்பட்டு கொண்டே வரணும். நாம் தீட்டப்பட்டு கொண்டே வரணும். நம்ம புத்தி கூர்மையாக்கப்படணும். தெளிந்த புத்தி என்று சொல்றார் பவுல் எழுதும்போது, தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கணும்னு சொல்றார். தெளிந்த புத்தி இருக்கணும். நம்ம கூர்மையாக்கப்பட்டிருக்கணும். நம்முடைய மனமானது கூர்மையாக்கப்படணும். ஒவ்வொரு நாளும் தீட்டப்படணும். தீட்டப்படுவதென்றால் தினந்தோறும் தேவ சமூகத்துல ஜெபித்து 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 நாம் நம் மனதை தீட்டிக் கொள்ள வேண்டும். ஆண்டவரோடு ஒரு உறவு, ஒப்புரவாகுதல், இவைகளை வைத்துக் கொள்ளும் போது நம் மனம் தீட்டப்படும். இந்த மனமானது ஸ்தோத்திரம் தீட்டப்படும் போது ஷார்ப்பா இருக்கும். யாரும் அங்க வர முடியாது, மோத முடியாது. அந்நியர்கள் மோத முடியாது, அசுத்தாவிகள் மோத முடியாது, பில்லி சூனியம் உள்ள மோத முடியாது, மந்திரவாதம் மோத முடியாது, பொல்லாத மனிதர்கள் மோத முடியாது. இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான். இது தீட்டப்பட்டிருக்கிற ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கூர்மையாக்கப்பட்ட கத்தி கூர்மையாக்கப்பட்டிருக்கணும். அல்லேலூயா. ஜெபத்தினால் கட்டப்பட்டிருக்கணும். ஜெபித்து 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 விடுதலை பெற்றுக் கொள்ள முடியும். ஜெபிக்கிறவங்களால மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஜெபிக்கிறவர்களால் ஜெயம் எடுக்க முடியும். யார் எந்த காரியத்துக்கும் எடுத்த உடனே ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்களோ, எது எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் உடனே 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 தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிறவர்கள். அதுக்காக நம்ம போய் முழங்கால் போட்டு முக்காடு போட்டு ஒரு மணி நேரம் ஜெபிக்கணுமோ ஐயோ அப்படின்றது இல்ல. ஒரு செகண்ட் அந்த நொடி பொழுதுல எந்த காரியத்தை கேள்விப்பட்டாலும் சரி, எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, ஒரே நொடி ஆண்டவரே அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிட்டா நான் உனக்கு பதில் கொடுப்பேன். நீ இதுவரைக்கும் புரிந்து கொள்ளாத காரியங்களை நான் உனக்கு சொல்லி காட்டி தருவேன். இதுவரைக்கும் உன் கண்களுக்கு புலப்படாதவைகளை நான் உனக்கு காட்டி தருவேன். உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை உனக்கு காண்பிப்பேன் என்று சொன்னார். இதுவரைக்கும் அதை நீ பார்க்கவே இல்லை, உன்னால் அதை தொடக்கூட முடியாது. ஆனா நான் அதை உனக்கு காட்டி தருவேன். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் பதில் கொடுப்பேன் என்று சொன்னார். என்னிடத்துல வருகிறவனை நான் தள்ளினதே கிடையாது, புறம்பே தள்ள மாட்டேன்.
புறம்பே தள்ள, புறம்பே தள்ள.